திருச்சிற்றம்பலம். பாண்டிய நாடு திருத்தலங்களில் சிறப்பு வாய்ந்த திருத்தலமாக சொல்லப்படுவது காளையார்கோயில் என்று சொல்லக்கூடிய திருக்கானப்பேர். ஆம், ஊனமாம் உடம்பினில் உறுபிணி கடையெனில் ஞானமா மலர்கொடு நணுகுதல் நன்மையே என்று ஞானசம்பந்தர் பதிகம்பாடி நம்முடைய உடம்பில் உள்ள ஊனம் ஒழிய வேண்டும் என்று சொன்னால் ஞானமா மலர்கள் என்று சொல்லக்கூடிய தேவார திருமுறைகளை இறைவனிடம் சென்று பாட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாடிய அற்புத திருத்தலம் கானப்பேர். ஞானசம்பந்தர் தலயாத்திரை மூன்றிலே இருநூத்தி முப்பத்தைந்தாவது தலமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். கொல்லிப்பண்ணிலே ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபட்ட திருத்தலம். சுவாமி பெயர் மூன்று அம்பாளும் மூன்று சுவாமியும் இருக்கின்ற விசேஷ தலமாக சொல்லக்கூடியது காளையார்கோயில். இறைவர் பெயர் காளீஸ்வரர், சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர். இறைவி சொர்ணவல்லி, சௌந்தரநாயகி, மீனாட்சி. தீர்த்தம் ஆனைமடு தீர்த்தம், சிவகங்கை காளி தீர்த்தம், விஷ்ணு சரஸ்வதி தீர்த்தம், கௌரி தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், சுதர்சன தீர்த்தம் என்று சிறப்பு வாய்ந்த தீர்த்தங்கள் இங்கே உள்ளன. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், கபிலதேவநாயனார், பரணதேவநாயனார், சேக்கிழார், ஐராவதம் என்ற யானை ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம். இறைவன் காளை வடிவம் கொண்டு கையில் பொற்செண்டும் திருமுடியில் சுழியும் கொண்டு சுந்தரருக்கு காட்சி தந்து யாமிருப்பது கானப்பேர் என்று கூறியதால் ஆற்றுப்படுத்திய திருத்தலம் என்று சொல்லக்கூடியதால் காளையார்கோயில் என்று பெயர் பெற்றது. அற்புதமான இந்த திருத்தலத்தினுடைய தேவாரத்தை இப்போது சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். பிடியலாம் பின்சல பெருங்கை மாமலர்தழியே, பிடியலாம் பின்சல பெருங்கை மாமலர்தழியே, பிடியலே தடமொழி விதியினால் வழிபடும் கடியுலாம் பூம்பொழில் கானப்பேர் அண்ணலில் அடியலால் அடைசரன் உடையரோ அடியரே.
நுண்ணிடை பேரல்குள் நூபுரம் மெல்லடி பெண்ணினல்லாளையோர் பாகமா பேணினான் கண்ணுடை நெற்றியான் கருதிய கானப்பேர் விண்ணிடை வேட்கையார் விரும்புதல் கருமமே. வாவிவாய் தங்கிய நுண்சிறை வண்டினம் காவிவாய் பண் செய்யும் கானப்பேர் அண்ணலை நாவிவாய் சாந்துளும் பூவுளும் ஞான நீர் தூவிவாய் பெய்து நின்று ஆட்டுவார் தொண்டரே. நிறையுடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறையுடை முழவுளும் பலியுளும் பாட்டுளும் கரையுடை மிடற்றனல் கருதிய கானப்பேர் குறையுடை அவர்களார் குறையுடை அவர்களார் களைகிலார் குற்றமே. ஏனபூன் மார்பின் மேல் என்பு பூண்டு ஈரில ஞான பேராயிரம் பேரினான் நண்ணிய கானப்பேரூர் தொழும் காதலார் தீதிலர் வான பேரூர் புகும் வண்ணமோ வல்லரே. பள்ளமே படர்சடை பார்ப்பட பாய்ந்த நீர் வெள்ளமே தாங்கினான் வெண்மதி சூடினான் கள்ளமே செய்கிலார் கருதிய கானப்பேர் உள்ளமே கோயிலா உள்குமெல் உள்ளமே. மானமா மடப்பிடி வன்கையால் அலகிட காணமார் கடகரி வழிபடும் கானப்பேர் ஊனமாம் உடம்பினில் உருபிணி கெடையனில் ஞானமா மலர் கொடு நணுகுதல் நன்மையே. வாளினான் வேலினான் மால்வரையை எடுத்ததில் தோளினான் நெடுமுடி தொலையவே ஊன்றிய தாளினான் கானப்பேர் தலையினால் வணங்குவார் நாளும் நாள் உயர்வதோர் நன்மையை பெறுவரே.
சிலையினார் முப்புறம் தீயழ செற்றவன் நிலையிலா இருவரை நிலைமை கண்டு ஓங்கினான். கலையினார் புறவில் தேன் கமழ் தரு கானப்பேர் தலையினால் வணங்குவார் தவமுடையார்களே. உரித்தலை சுரையொடு குண்டிகை பிடித்துச்சி பறித்தலும் போர்த்தலும் பயனிலை பாவிகாள் மறித்தலை மடப்பிடி வளரிலம் கொழுங்கொடி கரித்தெழு கானப்பேர் கைதொழல் கருமமே. காட்டகத்து ஆடலான் கருதிய கானப்பேர் கோட்டகத்து இளவரார் குதிகொளும் காழியான் நாட்டகத்து ஓங்கு சீர் ஞான சம்பந்தன பாட்டகத்து இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. ஏ திருச்சிற்றம்பலம்.